2024ஆம் ஆண்டு மே மாதம் விருச்சகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிடம் நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி, இன்றைய இந்த மே மாதம் கோச்சார பலனுக்கு உள்ள நம்ம போகலாம். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ கோச்சார பலன்னா அது எப்படிங்க எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நாம் எப்படி ஒரு நம்ம பிறக்கும்போது நம்மளுக்கு ஒரு நேரத்தை வச்சு அந்த தேதி மாதம் வருடத்தை வச்சு நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு ஜாதகம், நம்ம ஜனனகால ஜாதகம் நம்மளுக்கு எடுக்கிறோமோ அது போல தான் இந்த கோச்சாரமும். ஓகேங்களா? இப்போ இந்த விருச்சகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய கோச்சார நிலையை பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் அவங்களோட நிலைகள். ஓகேங்களா? இதுதான் விருச்சகராசியோட கோச்சார கிரகப்பட்டியல் இதுதாங்க. ஓகேங்களா? இதுதான் வரைபடம். இதுதான் வந்து மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன். ஓகேங்களா? இதை வச்சு தான் நாம் வந்து உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? எப்படி நான் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு வந்து நேரில் வந்து நம்ம பெரட்டி பார்த்து சொல்கிறோமோ, ஆன்லைனில் பார்த்து நம்ம சொல்கிறோமோ, அது போல் இப்போ நாங்கள் இதை பார்த்து உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் பல வண்ணமாக உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு நல்ல விதமாக ஒரு அப்படியே அப்படியே அடிச்சுட்டு போகிறது இருக்குது. ஓகேங்களா? இது நான் சொல்கிறது எப்படின்னாக்கா கோச்சார ரீதியாக, கட்டத்து ரீதியாக, பாவகத்து ரீதியாக, ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ரெண்டாம் இடம் என்ன சொல்லுது, நாலாம் இடம் சொல்லுது, உங்கள் ராசி என்ன சொல்லுது, 10ஆம் இடம், 9ஆம் இடம், ஏழாம், இந்த மாதிரி பாவக ரீதி என்னென்ன பாவங்கள் என்னென்ன சொல்லுதோ அதை அப்படியே சொல்கிறது தான் என்னோடய பாலிசி. ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் அதில் வந்து எந்த மோசம் போகாதுங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பலனுக்குள்ளே போகலாங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. ஓகேங்களா? அப்போ விருச்சக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா குரு பகவான் அந்த ராசியை பார்க்குறார். ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வை உங்கள் ராசியை பார்க்குறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் உங்கள், அதாவது 11ஆம் உங்கள் பாவகத்தை தனது தனது அஞ்சாம் பார்வையாக 11ஆம் பாவகத்தை பார்க்குறார். ஓகேங்களா? அதே மாதிரி மூணாம் பாவகத்தை ஓகேங்களா தனது ஒன்பதாம் பார்வையாக அங்கே பார்க்குறார். ஓகேங்களா? பார்க்க மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசியும் சரி, உங்கள் லாபமும் சரி, உங்களோட முயற்சியும் சரி, இது நல்லா இருக்குன்னு சொல்லலாம் பொதுப்படையாக. ஆனால் மாத ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில பலன்கள் அந்த கோச்சார பலன்கள் மாறும். ஓகேங்களா? அதை பார்த்துருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிபதி யார்? செவ்வாய் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ 1 கோடி 6 கோடி செவ்வாய். ஓகேங்களா? அப்போ அது 1 கோடி 6 கோடி செவ்வாய் எங்கே எந்த பாத்திரம் இருக்கிறாரு? மீன ராசியில் இருக்கிறார். அப்போ யாரோட இருக்கிறாரு? நீச்சப்பட்ட புதனோட ராகுவோடு இருக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ உங்களோட ராசிநாதன் தன் ஸ்தானத்துக்கு 5ல் ராசிக்கு அஞ்சாம் இடமாகிய மீனத்தில் இருக்கிறார் அப்படி. ஓகேங்களா? Right, okay. அப்போ மீனத்தில் அஞ்சாம் இடத்துல மீனத்தில் தன் ஸ்தானத்துக்கு 5ல் இன்னொரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தை அமைப்பில் இன்னொரு திரிகோண ஸ்தானத்தை ஏறி இருக்கார். அப்போ அப்படின்னா என்னங்க, இது நல்ல அமைப்பு தான். ஆனால் கூட ராகு இருக்கார், அதையும் பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ 6 கோடி தன் ஸ்தானத்துக்கு 12ல் ராசிக்கு 5 இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நம்மளுக்கு இந்த ஆண்டு இந்த மாதங்கள் நம்ம குழந்தைங்க ஏதாவது கன்சீவ் ஆகிருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகளை கண்டிப்பாக நம்ம கண் கூட பார்க்க நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிறப்பாக இருக்கும். அது குழந்தை புதுசாக வேணுங்கிறவங்களுக்கு சிறப்பாக அந்த மாதங்கள் இந்த வருடம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகம் இந்த மாதிரி இடங்கள் நம்ம எங்களுக்கு இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைகளை நம்ம தீருமானா தீரும். ஆனால் கூட ராகு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் கசகசப்பு கொஞ்சம் இது வரக்கூடிய ஒரு வரும். ஓகேங்களா? Right, okay. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை மேலே உள்ள முருக பகவானை நம்ம வழிபடுறது. ஓகேங்களா? அந்த மலை மேலே முருக பகவான்னா ஒரு வீரம், அது ஆக்ரோஷமான முருகன் இல்லை வீரம் பேர் உடைய வெற்றிவேல். ஓகேங்களா? இந்த மாதிரி கந்தவேல், இந்த மாதிரி ஒரு போர்ஸான ஒரு போர்க்களத்துக்கு தகுந்த மாதிரி பேருடைய முருகனை வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனைகள், நம்ம நடைமுறையில் உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் நம்மளுக்கு பெருசாக வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இப்போ இந்த ஐந்தாம் அதிபதி என்னென்ன சொல்லிடலாம் இருங்க. அப்போ ஐந்தாம் அதிபதி தன் சாணத்துக்கு மூலம் 7க்கு போயிட்டார். ஓகேங்களா? இப்போ அந்த பாவத்தை மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ராசி அதிபதி தன் சாணத்துக்கு 5ல் திரிகோணம் ஏறிட்டார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதாவது புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து காதல் எண்ணங்கள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா விரும்பிய திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு அரசியலாக இருக்கட்டும், ஜோதிடம், மாந்திரிகம், இந்த மாதிரி அமைப்பு துறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை, இது அனைத்தையும் பார்த்தீங்கன்னா நாமளே போய் இன்வால்வ் ஆகும். ஓகேங்களா? இன்வால்வ் ஆகி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாமளும் ஒரு தனி எஃபர்ட் போட்டு தான் அந்த இடத்துல நம்ம வந்து இதாகணும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து சிசேரியன் பண்ணி எடுக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா விட்ட குறை தொட்ட குறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இப்போ இந்த காதுக்கு வர்றது, அதுக்கு நம்ம ஒரு பரிகாரம் பண்ணுறது. ஓகேங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுக்கு பரிகாரம் என்னங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய் ராகு இந்த மாதிரி இணைவு புதன் அங்கே நீச்சமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அது 8 கோடி சம்மந்தப்பட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த மாந்திரிகம் இந்த மாதிரி லைனில் அது போகுங்க. ஓகேங்களா? மாந்திரிக லைனில் போவோமான்னு கேட்டால் அந்த மாதிரி போகிற சூழ்நிலை தான் வருங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அப்படி தான் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் வந்து எப்படி தான் பார்த்தாலுமேங்க சின்ன சின்ன நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்குமான்னு கேட்டாக்கா கெட்ட பேர் இருக்கும், ஆனால் பெருசாக நம்மளுக்கு வராது. ஆனால் ஐந்தாம் மடங்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு திரிகோணமாக போய் ஏறிக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அவர் அந்த அது வீடு கொடுத்தவர் தன்சான 3ல் போய் 7 உட்காந்து சுக்கிரனோட நீச்சம் பரணி அவர் அஸ்தங்கத்தோட நீச்சம் அமைப்பு வாங்கியிருக்கார். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பெருசாக பூரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரிகோணம் நல்லா இருக்குது, ஆனால் அது வீடு கொடுத்து சாரம் கொடுத்த அமைப்பும் கொஞ்சம் நம்ம பிரேக்கப்பாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மத்திய தன்மையில் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ என்ன அர்த்தங்க, இதில் ஒரு கவனம் தேவை. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 2 கூடையவன் 5 கூடையவன் அடுத்தது. ஓகேங்களா? அப்போ 2 கூடையவன் 5 கூடையவன் பார்த்தீங்கன்னா யாருக்கு? குரு பகவான். அப்போ வந்து குரு 2 கூடையும் யாருக்கு? தனுசு குரு. 5 கூடையும் பார்த்தீங்கன்னா மீன குரு. ஓகேங்களா? அப்போ 2 கூடை குரு பார்த்தீங்கன்னா தனுசானத்துக்கு 6ல் போய் 7ல், அதாவது பார்த்தீங்கன்னா 7ன்னா 7ஆம் இடம் ரிஷபத்தில் போய் அமர்ந்துட்டார். ஓகேங்களா? ரைட்டு, சுக்கிர வீட்டில். அப்போ வந்து அதே மாதிரி மீனம் குரு பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 7ல் போய் அதே குரு பகவான் தான் அதே சுக்கிர வீட்டில் அமர்ந்துட்டார் இல்லைங்களா? ரெண்டு வீட்டுக்கு ஒரே அதிபதி தானே. Right, okay. அந்த வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல், இது தன் சாணத்துக்கு 12ல், ராசிக்கு 6ல் போய் உச்சம் பெற்ற 10 கோடி சூரியனோட போய் அமர்ந்து அஸ்தங்கம் பெற்றார். ஓகேங்களா? அப்போ உங்களோட ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதியும் சரி பூர்வீகாதிபதியும் சரி என்ன தன்னா அமர்ந்து அது சாரம் வாங்கினது அமைப்பு ஒரு பலுவுள்ள சாரமாக போச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் இப்போ குழந்தைங்க மூலியமாக நம்ம வருமானம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறோம். குழந்தைங்க தான் வேலைக்கு போய்ட்டு வந்து கொடுக்குறாங்கன்னா இப்போ அதெல்லாம் பிரேக்கப் ஆகும். ஓகேங்களா? குழந்தைங்க புதுசாக வந்து ஒரு தனிச்சு நான் வேலைக்கு போகிறேன், தனிச்சு நான் வருமானம் சம்பாதிக்க போகிறேன் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் மத்தியமான நிலையில் இருக்கும். ஓகேங்களா? அதை நீ வருத்தப்பட்டு வேணாம், அடுத்த நிலையில் சரியாக போயிடும். இப்போ ஆரம்ப கல்வி குழந்தைங்க படிக்கிறானாலும் அது ஒரு மத்திய தன்மையில் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பூர்வீகத்தில் நாம் வந்து ஒரு வீடு வாசல் இடம் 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 கட்டி வாடகை உள்ள விட்டவங்களும் சரி, விடலாம்னு முயற்சி பண்ணுறவங்களும் சரி, இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சர்ச்சைக்குரியதாக இருக்கும். ஓகேங்களா? கட்டுறவங்களுக்கு பிரச்சனை, கட்டி இருக்கிறவங்களுக்கு அது வாடகை வர்றதுக்கு, அது வருமானம் வர்றதுக்கு கொஞ்சம் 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 மத்திய தன்மையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா வரதுக்கு லேட்டாகும், நம்ம வெளியில் கொஞ்சம் பெரட்டிக்கிட்டு உருட்டி நம்ம தொழில் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு எல்லாமே இருக்கிற ஒரு கோடீஸ்வரன் இந்த மாதிரி அமைப்புக்கு உடையவங்களுக்கு இந்த அமைப்பு தான் வருங்க. இந்த கோச்சாரம் அப்படி தான் பேசும். அவங்க எப்படி பேசுனாக்கா எதிரிங்க தொல்லை, போட்டிகள், இந்த மாதிரி சல்லையினால் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பல தொல்லைகளை அனுபவிப்பாங்க. பல பல பேருக்கு பதில் சொல்லிட்டு இருப்பாங்க அவங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அதை மாற்றி விட்டுரும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அடுத்தது என்ன, 3 கூடையும் 4 கூடையும். ஓகேங்களா? அப்போ அந்த 3 கூடையும் 4 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா என்ன அமைப்பில் இருக்கிற 3 கூடை யாருக்கு? மகர சனி. ஓகேங்களா? அப்போ 4 கூடை யார்? கும்பசனி. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 3 கூடை தனுசான 2ல் போய் 4ல் போய் ஆட்சி பெறார். அது என்ன சாரத்தில்? பூரட்டாதி சாரத்தில் 1ஆம் பாதத்தில் ஆட்சி பெறார். அப்போ 2 கோடி 5 கோடி சாரம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஆட்சி போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் நம்ம வண்டியில் ஒரு ஜாலியாக சுற்றுறது, சுற்றுப்பயணம் போகிறது, இப்போ புதுசாக நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு வண்டி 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 வாங்கி தர்றது, நம்ம தாயார் சுகபோகமாக ஒரு வீடு வாசல் ஆர்டர் பண்ணி கொடுக்குறது, பெட்டு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறது, நம்ம குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிக்க வைக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். புதுசாக ஒரு கால்நடைகள் வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது புதுசாக வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியிலும் இருக்கக்கூடாது. வீடு ஆர்டர் பண்ண முயற்சியில் மட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாராக யோசனை பண்ணி செய்யக்கூடிய ஒரு திறனாக இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் இளைய சகோதர சகோதரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தாயார்கிட்ட உதவி கேட்கறது. நீங்கள் இப்போ தாயார் வீட்டில் இருக்கிறீங்க, தாயார் கூட இருக்கிறீங்கனாக்கா அவங்க சேர்ந்து வந்து ஒரு உதவி கேட்பாங்க. அதை நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது 7 கோடி 12 கோடி சுக்கிர பகவான். அப்போ அந்த 7 கோடி 12 கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அதை 12 கோடி அது 7 கோடி சுக்கிர பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு தன் சாணத்துக்கு 12ல் ராசிக்கு 6ல் உச்சப்பட்ட 10 கோடி உச்சப்பட்ட சூரியனோட அந்த 7 கோடி அஸ்தங்கம் வராரு. ஓகேங்களா? அப்போ அந்த 12 கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 7ல் போய் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் பார்த்தீங்கன்னாக்கா துலாம் சுக்கிரனும் அதே உச்சம் பெற்ற சூரியனோட அஸ்தம் ஆகிறாரு. கதை அப்படி தான், ஒரு ரெண்டு அதிபதி அதே தான். ஓகேங்களா? அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சூழ்நிலை இது கொடுக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, அதாவது குடும்ப, அதாவது கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். நீ பெருசாக நான் பெருசான்னு இருக்கும். இது ஆல்ரெடி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற குடும்பமாக இருந்ததுனாக்கா இப்போ ஸ்டேஷனுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பஞ்சாயத்துன்னு போய் கை கலப்பில் போய் நிற்கும் இந்த மாதிரி காலகட்டங்கள். ஓகேங்களா? இல்லை நல்லா இருக்கிற குடும்பம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி குடும்பம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க, ஒரு வெளியே ஒரு நபர் வெளியே போயிடுறாரு, வராரு போகிறாருன்னா அவங்க குடும்பம் பெருசாக பிரச்சனை இருக்காது. ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்கன்னா பார்த்தாங்க இருந்திருந்தாங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனையை கொடுக்கும், ஒரு சச்சரவு கொடுக்கும். இந்த மாதங்களில் ஓட்டுறது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதுசாக திருமணம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது ஒன்றும் தேவையில்ல கடன் சுமக்கிறதும், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலத்துக்கு திருமணம் ஒரு ஏமாற்றம் உண்டாகிறதும், திருமண பாதை நிற்கிற சூழ்நிலை வரும். அதை பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அப்போ வரக்கூடிய கலத்துறதுக்கு வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒன்று செலவு பண்ணணும், இல்லைன்னா அவங்கள விரயமாகும், இல்லை அவங்கள மன உளைச்சலை சந்திக்கணுங்கிறது இந்த மாதத்தோட விதி. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நம்ம உஷாராக சூதனம் நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் ஒரு தாம்பத்திய ஒரு சுகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு இந்த டைமில் இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்புறம் கணவன் மனைவினால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்நிய உண்மைகள் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 10 கோடி சூரியன் அங்கே இருக்கார் அப்படிங்களா? 10 கோடி சூரியன் தன் சாணத்துக்கு 5 பேர் அந்த இடத்துல அமர்ந்திருக்கார். அப்போ 10 கோடி சூரியனோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை சுற்றி ஏதோ ஒரு பாதுகாப்பு, நம்மள ஒரு பஞ்சாயத்து பண்ணி காப்பாற்றுறதுக்கு உண்டான ஆள் வருவாங்க. இருந்தாலும் பார்த்தாலும் நம்மளுக்கு அவங்களே பார்த்தீங்கன்னாலும் முன்னாடி ஒன்று பேசி பின்னாடி ஒன்று பேசிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? Right, okay. அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எப்படிப்பட்ட எதிரிகளை வந்தாலும் நீங்கள் வென்றுவீங்க. ஓகேங்களா? ஜெயிச்சிருவீங்க. அது ஒரு நீங்கள் சிறப்பாக நீங்கள் வந்து நம்பலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி 10 கோடி அந்த 5ஆம் இடத்துல வந்து 6ஆம் இடத்துல உச்சம் பெறதுனால பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் லோன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடன் வாங்கி தொழில் பண்ணுறது, சொந்தமாக தொழில் தொடங்குறது. ஓகேங்களா? அரசாங்கத்தை சரி ஒரு புதுசாக அப்பாயின்மெண்ட் வேலைக்கு நம்ம கிடைச்சி சேர்றது, ஒரு அப்பாயின்மெண்ட் போடுறது. ஓகேங்களா? ஒரு அரசாங்க உத்தியோக அதிகாரிகிட்ட நம்ம வந்து தொடர்பு வச்சுக்கிறது. ஓகேங்களா? அவங்கள்ட்ட அணுகிறது, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நடக்கும். ஓகேங்களா? அப்போ அரசாங்க வேலைக்காக நம்ம வந்து ஒரு வேலை இப்போ பெரிய பட்டப்படிப்புக்கு நம்ம அப்ளை பண்ணுறது, அது எல்லாமே இந்த மாதிரி காலகட்டங்களில் சிறப்பாக உங்களுக்கு நடைமுறைக்கு சிறப்பாக உங்களுக்கு வரும்னு சொல்லலாங்க. ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதில் நீங்கள் அணுகலாம், பழகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே ஒரு வளர்ப்பு தாய் சரி தாய் மாமனும் சரி இந்த காலகட்டங்களில் ஒரு ஆனஸ்ட்டாக ஒரு ஃபோர்ஸாக ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க கூட வேலை செய்கிற ஆளுங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நேர்த்தியாக நியாயமாக நேர்மையாக கட்டுப்பாட்டுக்கு வேலை கரெக்டாக வருவாங்க. அதான் வேலை போட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, ஒரு கேட்ரிங் பண்ணுறவங்களுக்கு, ஒரு ஆளை வச்சு ஒரு கூலி வேலை பார்க்குறவங்களுக்கு, கமிஷன் வேலை பண்ணுறவங்களுக்குலாம் இது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறவங்களும், மருத்துவமனை வச்சு நடத்துகிறவங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குறவங்களுக்கு, மே அதிகாரியாக இருக்கிறவங்களுக்கு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்புகள் கொடுப்பனைகள் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்குன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அவருக்கு வீடு கொடுத்த பார்த்து தனிச்சா திரிகோணம் தான் போயிருக்காரு. ஓகேங்களா? அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு பிரச்சனை சந்திப்பாங்க. இருந்தால் பெருசாக அதாவது இவங்களோட மே அதிகாரிகிட்ட கொட்டு வாங்கிட்டு ஒரு சலாம் போட்டு சரி சாமிட்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை தான். ஓகேங்களா? அதோட சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 8 கூடிய 11 கூடிய புதன் பகவான். அப்போ 8 கோடி புதன் 11 புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 8 கோடி புதன் பார்த்தீங்கன்னா யாருங்க? மிதன் புதன். ஓகேங்களா? 11 கோடி புதன் பார்த்தீங்கன்னாக்கா யார்? கன்னி புதன். ஓகேங்களா? அப்போ சரி ரைட்டு. இப்போ வந்து அந்த 11ஆம் இடத்த வந்து குரு 5ஆம் மாதிரி பார்க்குறாரு. ஆனால் எனக்கு வந்து குரு கேது அவர் சந்திச்சுக்கிறாங்களா? ரைட், ஓகேங்களா? அப்போ இவர் வீடு கூட இந்த வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சமாயிட்டார் மீனத்தில். காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா நீச்சம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது உயிர் கண்டவர்னு சொல்கிற மாதிரி நம்ம அதை ராகு செவ்வாயோட போய் இணைஞ்சு நீச்சமாயிட்டார் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா பார்த்து உஷாராக சூதனமாக போகணும். ஓகேங்களா? எடுத்தமாக கமுத்தமாக போயிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப வேகம் கூட்டக்கூடாது. அதே ஒரு போட்டி போடக்கூடாது. வாகனம் நீ ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டுன்னு போடக்கூடாது. அது இளைஞராக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் இதாக பண்ணணும். அதே மாதிரி ஒரு தலைப்பகுதி இதை கொஞ்சம் பார்த்து பார்த்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அப்போ கால் பாதப்பகுதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்து, தொண்டை, காது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சூதனமாக தான் இருக்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா கொஞ்சம் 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 வேலை தான் காட்டிடும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் காய்ப்படுத்திட்டோம், ஒரு ஒரு கோர்ட்டு விஷயமா இந்த மாதிரி விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்திய நிலையாக தான் இருக்கும், பெரிய வெற்றி கொடுக்காது. கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. அதே மாதிரி ஒரு லாபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம், உங்கள் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது பார்த்தீங்கன்னா ஒரு குரு பார்வை இருக்குது. ஆனால் இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அந்த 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 அதிபதி நீச்சம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு இல்லைனாலும் ஏமாற்றம் இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா வருவாய் இல்லைனாலும் ஏமாற்றம் இல்லைனாலும் நம்மளுக்கு இருக்கிறது போகாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதை நம்ம பார்த்து கவனமாக இருந்துக்கணும். அந்த 11 கேது இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நம்ம எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் ஆகிற மாதிரி இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் இணக்கமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, நம்மளுக்கு சுமையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இல்லை அவங்களும் நாம சுமையாக இருக்கிற மாதிரி இருப்போம். நம்ம நண்பர்களை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இணக்கமான இணக்கம் இருக்காது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து மூத்த சகோதர சகோதரிகளுக்காக நம்ம கடன் படுறது, நண்பர்களுக்காக கடன் படுறது, நம்ம ஆசை எண்ணத்தை நிறைவேற்ற கடன் படுற சூழ்நிலை ஏற்படுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூழ்நிலை கரெக்டாக இருக்கணும். குரு வந்து அங்கே 11 பார்த்தாலும் கேதை பார்க்குறாரு. ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணுங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு கோயில் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறீங்க, ஒரு பூசாரி இருக்கிறீங்க, ஒரு அறக்கட்டளை ஒரு முக்கிய பிரமுகராக இருக்கிறீங்க, ஒரு ஊருக்குள்ள தர்மகர்த்தா காரியகர்த்தா இல்லை அல்லது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 தர்ம காரியங்களும் ஒரு ஈடுபாடோடு இருக்கிறவங்க, ஒரு ஒரு ஆன்மீகவாதி போயிட்டு வந்துட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. அதை தொட்டு மற்றது எது பண்ணுறோம் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்யும். ஓகேங்களா? ரைட், ஓகே. சரி நேர்களே, மேசராசி துலாம் அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி நேர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைபர் பட்டனை பெல் பட்டன் அழுத்தி நம்மளுக்கு என்கரேஜ் கொடுங்க. நம்ம சேனலை வலுப்படுத்தி எனக்கு ஒரு பலத்தை கொடுங்க. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நாமக்கல் மாவட்டத்தில் நம்ம இருக்கோம், பகுதியில் இருக்கோம். அந்த பகுதி பார்த்தீங்கன்னாக்கா கொமராபாளையம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அது கட்டில் தான் உள்ள கலைஞர் இடத்துல தான் நம்ம ஆலயம் வச்சுருக்கோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை ட்ரஸ்ட் மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா பக்கத்தில் வருவா எந்தெந்த ஊர்லேருந்து பக்தர்கள்லாம் வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோயில் எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி அப்படி சிறப்பாக அது முனி போட்டாச்சும் சரி, பெரிய நாகம்மா சமயத்து யார்கிட்ட நம்ம வேண்டி என்ன நம்ம இஷ்டத்தை நம்ம வேண்டுதல் வச்சாலும் சரிங்க, அது அப்படி அப்படி முத்து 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 சொன்ன மாதிரி சொல்லி அடிக்குங்க நம்ம தெய்வம். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருந்தால் ஒரு நாள் நம்ம ஆலயத்தை வந்து வணங்கிட்டு போவாங்க, வேண்டுதலை வச்சுட்டு போவாங்க. இல்லை நம்ம மனசாக நினச்சிட்டு கூட உங்களுக்கு வேண்டுதல் நினச்சி நம்மளுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அதை வேண்டுதல் நீங்கள் எப்படினாலும் செஞ்சிடலாம். ஓகேங்களா? அது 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 மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இது அதாவது இந்த இது பார்த்தீங்கன்னா பார்த்தது ஒரு வெறும் கோச்சார பலன் தான். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தை பார்த்தா இப்போ நம்ம முழுமையான பலனை சொல்ல முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சோழி பிரசன்னம் இந்த கல்லுக்கூடு நீங்கள் பிரசன்னம்லாம் பார்க்கணுன்னு நீங்கள் அந்த மாதிரி ஒரு விவரம் தெரிஞ்சு பார்க்கறது நல்ல இடம் இல்லை இல்லை இல்லைங்களே அப்படின்னா ஆன்லைன்லேயும் கூட பார்க்கலாம். நம்ம குருஜி வாக்கு சித்தப்பா சிறப்பாக கணிச்சு சொல்லுவாருங்க. ஓகேங்களா? அவர் சுத்த அதுவும் நாகத்தா சாமி அவர் பூர்ணமான அருள் பெற்றவர் அவர். ஓகேங்களா? அதில் வந்து உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரமும் சரி சோழியும் சரி உங்களுக்கு சிறப்பான பலனை சொல்லுவார். ஓகேங்களா? அது இருக்கிறது உள்ளது உள்ளபடி உள்ளுக்குள்ள மருந்து இருந்தால் பின்னி சூனி செய்வன எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிடுவார். ஓகேங்களா? அதே மாதிரி ஜாதகம் மூலியமாக சொல்ல முடியும், அருள்வாக்கு மூலியமாக அவரும் சொல்ல முடியும். ஓகேங்களா? சரி நேர்களே, இதுதான் நம்மளுடைய அமைப்புகள். சரி, உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய நண்பன் ஜோதிடர் S Balu Jayavel, astro MA astro. நன்றி, வணக்கம்.